அனைவருக்கும் வணக்கம். என் பேர் ஹேரிஷ் முகுந்தன். நான் SMK உளித்திராமில் படிக்கிறேன். இன்னைக்கு நான் சிறுவர்களுக்கான குட்டி கதைகள் என்ற புத்தகத்தில் உள்ள பவன் போடும் கரடி என்ற கதையை பற்றி விளக்கி கூற போறேன். இந்த கதை எப்படி ஆரம்பிக்குதுன்னா, ஒரு ஊர்ல ஒரு வியாபாரி தான் சம்பாதிச்ச, ஒரு புத்திசாலியான வியாபாரி தான் சம்பாதிச்ச பணத்தை எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு, அதே சமயத்துல தான் சம்பாதிச்ச பணத்துல இருந்து வாங்கின வைரங்களையும் எடுத்துக்கிட்டு அவரோட ஊருக்கு கிளம்பிக்கிட்டு இருந்தாரு. போற வழியில ஒரு கரடி ஒரு புதிரிலிருந்து வெளியே அவரதை கண்ட அவர் பயந்து அவர் போன இந்த வாகனத்திலிருந்து இறங்கி ஒரு மரத்துக்கு பின்னாடி போய் ஒளிஞ்சிட்டாரு. ஆனா அவர் மரத்துக்கு பின்னாடி போய் ஒளிஞ்சுக்கிட்டதை அறிஞ்ச கரடி அந்த மரத்தை நோக்கி அந்த மரத்து மேல ஏறி நின்னுச்சு. இதுதான் சமயம், இந்த கரடியை விட்டுறக்கூடாது அப்படின்னு பயத்துல அந்த கரடியோட ரெண்டு முன் கைகளையும் கெட்டியாக பிடித்து கொண்டார் அந்த புத்திசாலியான வியாபாரி. அதுக்கப்புறம் இருவரும் இந்த படத்துல பார்க்க முடியிற மாதிரி சுத்தி சுத்தி வந்துகிட்டு இருந்தாங்க. அந்த நேரத்துல ஒரு பேராசை பிடித்த வியாபாரி குதிரையில வந்தாரு. வந்துட்டோனே அவர் இந்த புத்திசாலியான வியாபாரி கிட்ட கேட்டாரு, என்ன நடந்தது, ஏன் வந்துட்டு இந்த கரடியை சுத்தி சுத்தி விளையாண்டுகிட்டு இருக்கீங்க அப்படின்னு. அதற்கு இந்த புத்திசாலியான வியாபாரி, இதான் சமயம், எப்படியாச்சும் இவர்கிட்ட இந்த கரடியை ஒப்படைச்சிட்டு தப்பிக்கணும்னு சொல்லிட்டு அந்த பேராசை பிடித்த வியாபாரி கிட்ட சொன்னாரு, இந்த மாதிரி இந்த கரடியை 100 வாட்டி சுத்தினா ஒரு வைரம் விழுவுது அப்படின்னு அவரோட வைரம்னா ஏற்கனவே முத கீழே கொட்டி இருந்தது, அதை காட்டினாரு. அப்ப இந்த பேராசை பிடித்த வியாபாரி, ஓ 100 சுற்றுக்கே ஒரு வைரம், அப்ப இதை வச்சு நம்ம ரொம்ப பணக்காரங்களா ஆயிடலாம் அப்படின்னு நினைத்து அந்த புத்திசாலி வியாபாரி கிட்ட சொன்னாரு, இந்த மாதிரி நீங்க அங்க இருக்கிற எல்லா வைரத்தையும் எடுத்துட்டு போயிருங்க, அந்த என்னோட குதிரையை கூட நீங்களே எடுத்துட்டு உங்க ஊருக்கு போயிருங்க, அந்த கரடியை நான் பத்திரமா பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கரடியை வாங்கினாரு. அதாவது புத்திசாலி வியாபாரி கிட்ட இருந்து அந்த கரடியை வாங்கிட்டு அந்த புத்திசாலியும் தன்னோட குதிரையில ஏறி போயிட்டாரு. அதாவது இந்த கதையிலிருந்து வரக்கூடிய படிப்பினை என்னன்னா, பிறருக்கு உதவி செய்ய வேண்டும் என்ற எண்ணம் இல்லாமல் எந்த ஒரு லாபத்தையும் எதிர்பார்க்காமல் நேர்மையாக செய்தால் கண்டிப்பாக இறைவன் நம்மளுக்கு உதவி செய்வார். இதுவே இந்த கதையோட படிப்பினை. நன்றி, வணக்கம்.